ஸ்பெஷலா தெரியல. அப்போ தேவாலயத்து மேலேயும் பலிபீடத்து மேலேயும் சத்தியம் பண்ணலாம், அதுல இருக்கிற தங்கத்து மேலேயும் காணிக்கை மேலேயும் சத்தியம் பண்ணக்கூடாது, நீ கடனாளி ஆயிடுவ அப்படின்னா, அப்போ நீ தேவனை காட்டிலும் தேவாலயத்தை காட்டிலும் பலிபீடத்தை காட்டிலும் இவைகளுக்கு நீ அதிகமா முக்கியத்துவம் கொடுக்கிறியா? அப்படிப்பட்ட மதிக்கேடனா நீ இருக்கிறியா? உனக்கு வந்து எது முக்கியன்றதே விளங்கலையே. தேவன் முக்கியமா, தேவாலயம் முக்கியமா, அதுக்குள்ள இருக்கிற அந்த தங்கம் முக்கியமான்றதே உனக்கு விளங்காம இருக்கு. இந்த உலகத்துல நீ ஒரு முட்டாளை போல செயல்படுற. நீ மட்டும் முட்டாளா ஆகிறது இல்லாம உன்னை பின்பற்றி வருகிற உன்னுடைய மக்களையும் நீ முட்டாளாய் வழி நடத்தி கொண்டிருக்கிறாய். இப்போ இந்த மாதிரி தவறான வழி நடத்துதல் எத்தனை ஆண்டு காலமா கடைப்பிடிச்சு வராங்களோ தெரியல. ஆனா காலங்காலமா இந்த மாதிரி தவறான வழி நடத்துதல்ல தான் அவங்க இருக்கிறாங்க. அதனாலதான் அவங்களுக்கு எதுவுமே தெரியல, மக்களுக்கும் ஒண்ணுமே தெரியல, இது கரெக்டா நம்ம செய்யறது கரெக்டா தப்பான. வேத பாரகர்கள் அந்த பரிசேயர்கள் என்ன சொல்றாங்களோ அதான் கரெக்டு அவங்க அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க வழி நடக்கிறாங்க. ஏன்னா அவங்க வேதத்தை வாசித்தது கிடையாது, வேத பாரகர்கள் தான் அதை வாசிக்கிறாங்க, பரிசேயர்கள் தான் அதை கையில வச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு தான் நிறைய விஷயம் தெரியும், அதை பத்தி நிறைய படிச்சிருக்காங்க.